ஜனாதிபதி தேர்தல் குறித்த காலத்தில் நடத்தப்பட வேண்டும், வியாழேந்திரன் தெரிவிப்பு. தேர்தலை தள்ளி போட முயன்றால் அரசை மக்கள் ஓட ஓட விரட்டியடிப்பார்கள், சுமந்திரன் எச்சரிக்கை. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அலி சப்ரி வெளியிட்ட தகவல். வடக்கு அரசியல்வாதிகள் மீது தனக்கு நல்ல மதிப்பில்லை, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவிப்பு. சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்வது தேர்தல் செயற்பாடுகளை நெருக்கடிக்குள்ளாக்கும், udayagammanpila தெரிவிப்பு. மீண்டும் ஒரு விவாதத்தை நடத்துவோம், ஜோ பைடனுக்கு டொனால்டு ட்ரம்ப் சவால். எத்தனை பேர் வழக்கு தாக்கல் செய்தாலும் குறித்த திகதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தியே ஆக வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமான சதாசிவம் viyalanderan தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க கோரி இன்று மேல் நீதிமன்றில் சட்டத்தரணி ஒருவர் அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை தொடர்பாக ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி கூட பதவிக்காலத்தை 5 வருஷமாக அதை வரையறை செய்ய வேண்டும். 5 வருடம் நிறைவு வர்ற கட்டம் வந்திருக்கிறது. அரசியலமைப்பின் பிரகாரம் 5 வருஷத்துக்குள்ள இந்த 5 வருஷம் முடிவில் இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற விடயத்திலே அவர் இணக்கப்பாட்டோடு இருக்கிறார். அவர் இதுவரை எந்த மாறுபட்ட கருத்துக்களையும் தெரிவித்ததாக நான் அறியலை. அந்த அடிப்படையிலே ஒரு சில தனிப்பட்ட நபர்கள் இவ்வாறான வழக்குகளை முன்வைக்கின்றார்கள். ஆனால் இதை ஜனாதிபதி தொடர்புபடுத்தி அல்ல அரசாங்கத்தோடு தொடர்புபடுத்தி பார்க்கின்ற ஒரு பார்வை பல மட்டங்களில் இருந்தாலும் ஜனாதிபதியை பொறுத்தளவுக்கும் அரசாங்கம் என்ற தரப்பை பொறுத்தளவுக்கும் எம்முடைய நிலைப்பாடு குறிப்பிட்ட இந்த 5 வருஷ நிறைவு வருகின்ற அக்டோபர் மாதத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதில் எந்த விதமான பின்வாங்கலும் இல்லாமல் அந்த கருத்திலே நாங்கள் திடமாக இருக்கிறோம்.
ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் நடத்தியாக வேண்டும். அதுதான் அரசியலமைப்பு ஏற்பாடு. ஏதேனும் வகையில் அதை குழப்பி தேர்தலை பிற்போட முயற்சித்தால் ஜனாதிபதியையும் இந்த அரசையும் மக்கள் ஓட ஓட விரட்டியடிப்பார்கள் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் நாடாளுமன்றத்தில் அரசு தரப்பை பார்த்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் விடயம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் நேற்று நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த ஒத்திவைப்பு வேளை பிரேரணையின் மீது உரையாற்றும் போது சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள்தான் என்பது அரசமைப்பிலும் தெளிவாக உள்ளது. அதை இப்போது உயர் நீதிமன்றமும் தெளிவுபடுத்திவிட்டது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பான அரசியலமைப்பு பிரிவுகளில் மாற்றம் ஒன்று கொண்டுவரப்பட வேண்டிய தேவை எதுவும் இல்லை. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடங்களுக்கு மேல் நீடிப்பதாயின் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற அரசியலமைப்பின் 83A பிரிவு விடயங்களில் சம்பந்தப்பட்டது அல்ல.
அதை மாற்றி அமைக்க வேண்டிய தேவையும் இல்லை. அதை மாற்றி அமைப்பதாயின் அதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என்ற கருத்து இருப்பதாலேயே 19வது திருத்தம் கொண்டுவரப்பட்ட போது அதை மாற்றாமல் அப்படியே விடுக்கின்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது. அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவின் இணக்கத்தோடுதான் அப்படியே அதை விட்டுவிட முடிவெடுக்கப்பட்டது. அதனால்தான் சர்ச்சைகளோ குழப்பங்களோ எதுவும் இல்லை. ஏற்கனவே ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள்தான் என்பது திட்டவட்டமாக தீர்மானிக்கப்பட்ட விடயம். இந்த 83 ஆ பிரிவு அரசியலமைப்பில் இருப்பதால் எந்த குழப்பமும் புதிதாக வந்துவிடாது. ஆனால் இந்த பிரிவுக்கு திருத்தம் கொண்டு வருகின்றோம் என்று குழப்பத்தை ஏற்படுத்த ஜனாதிபதியின் தரப்பு முயல்கின்றது என்று தோன்றுகிறது. அந்த பிரிவை திருத்த சர்வஜன வாக்கெடுப்பு என்ற நிலைப்பாடு வருமானால் அதை காட்டி தம்முடைய பதவிக்காலம் 5 வருடங்கள்தானா என்பதை ஒட்டிய சர்ச்சையை கிளப்பலாம் என்று ஜனாதிபதி எண்ணுகிறார் போலும். அது எப்படி என்றாலும் நாடு வரும் அக்டோபர் 17க்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அது சட்ட ரீதியான கட்டாயம். அதில் கை வைக்க அல்லது தேர்தலை தள்ளிப்போடும் முயற்சி எடுக்கப்பட்டால் அரசையும் ஜனாதிபதியையும் மக்கள் வீதி வீதியாக துரத்தி அடிப்பார்கள், ஓட ஓட விரட்டுவார்கள். அதனை முன் எச்சரிக்கையாக கூறி வைக்க விரும்புகின்றேன் என்று சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலானது எதிர்வரும் அக்டோபர் மாதம் 5ஆம் திகதி அல்லது 12ஆம் திகதிகளில் நடைபெற சாத்தியமுள்ளது என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு எந்தவித காரணங்களும் கிடையாது. மக்களின் ஆணை தேர்தல்களின் போது பயன்படுத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி பதவிக்காலத்தை நீடிக்க முடியாது. 1982ஆம் ஆண்டை தவிர நாட்டை ஆட்சி செய்தல் தொடர்பிலான தேர்தல்கள் உரிய காலங்களில் நடத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். அதனை குறைக்கவோ அதிகரிக்கவோ முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு அரசியல்வாதிகள் மீது தமக்கு நல்ல மதிப்பொன்று இல்லை என சாவகச்சேரி வைத்தியசாலை வைத்தியர் ramanathanarchchuna தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் அவர் தெரிவித்துள்ளார். மேற்படி நேர்காணலில் சாவகச்சேரி வைத்தியசாலை குறித்து இருக்கின்ற பிரச்சினைகள் அரசியல் தலைமைகளுக்கு தெரிந்தும் ஏன் அதை ஒருவரும் வெளிக்கொண்டு வரவில்லை என ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் அதற்கு பதிலளித்த வைத்தியர் அர்ச்சுனா, குறித்த விவகாரம் தொடர்பாக பேசினால் மக்களுடைய ஆதரவு கிடைக்குமோ என்ற பயம் சிலருக்கு. அத்தோடு எங்களுடைய அரசியல் சூழலுக்குள்ளே பல பிளவுகள் காணப்படுகிறது. இந்நிலையில் மக்கள் பிரச்சினையை ஒருவரிடம் தனித்து கூறுவதில் யாருக்கும் நம்பிக்கையில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் 22வது திருத்தத்தை கொண்டு வந்து மக்கள் வாக்கெடுப்புக்கு செல்வது தேர்தல் செயற்பாடுகளை நெருக்கடிக்குள்ளாக்கும். அரசியலமைப்பின் 83 ஆ உறுப்புரிமையை திருத்தம் செய்ய வேண்டுமாயின் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என்று அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இத்திருத்தம் தற்போது தேவையற்றது என பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் udayagammanpila தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற சட்ட ரீதியான ஏற்பாடுகளுக்கு அமைய உரிய காலத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது பற்றிய ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
இங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பை தேசிய தேர்தல் ஆணைக்குழு இன்னும் 6 நாட்களுக்குள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டும். இருப்பினும் மக்கள் மத்தியில் தேர்தல் குறித்து நம்பிக்கையின்மையே காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சந்தேகம் ஏற்படுவதற்கு 4 காரணிகள் செல்வாக்கு செலுத்தின. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தி ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 2 ஆண்டுகளுக்கு மேலும் நீடிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஜனாதிபதியின் கட்சி தவிசாளர் வஜிர அபேவர்தன ஜனாதிபதிக்கு மேலும் 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்க வாய்ப்பளிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக குறிப்பிட்டார். தேர்தலை பிற்போடும் அபாயகரமான பின்னணி ஐக்கிய தேசிய கட்சிக்கு உண்டு. 1982ஆம் ஆண்டு அரசியல் சூழ்ச்சி ஊடாக நாடாளுமன்ற தேர்தல் 6 ஆண்டுகளுக்கு பிற்போடப்பட்டது. 2015ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2 ஆண்டுகளுக்கு பிற்போடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2018ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் காணாமலாக்கப்பட்டது. இன்றும் கண்டுபிடிக்கப்படவில்லை. 2022ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் காணாமலாக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் பிற்போட்டதைப் போன்று இந்த தேர்தலும் பிற்போடப்படுமா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் காணப்படுகிறது. அரசியலமைப்பின் 22வது திருத்தத்தை கொண்டு வந்து அரசியலமைப்பின் 83 ஆ உறுப்புரையில் 6 வருடங்கள் என்பதற்கு பதிலாக 5 வருடம் என்று மாற்றம் செய்ய திருத்தம் முன்வைக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் 83 ஆ உறுப்புரையை திருத்தம் செய்ய வேண்டுமாயின் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டுமென அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு விடுப்பதற்கு ஒரு காலம் காணப்படுகின்ற நிலையில் மக்கள் வாக்கெடுப்புக்கு செல்லும் அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டுவரும்போது தேர்தல் குறித்து நியாயமான சந்தேகம் எழுவது சரியானதே. இவ்விடயம் மக்கள் வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டுமென 2 ஜனாதிபதி சட்டத்தரணிகள் உள்ள அமைச்சரவை அறியாமல் இருப்பது பிரச்சினைக்குரியதே. 22வது திருத்தம் கொண்டு வருவது அவசியமற்றது என்று அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்துள்ள நிலையில் மீண்டும் ஒரு விவாதத்தை நடத்துவோம் என சக போட்டியாளரான ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் சவால் விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் 5ஆம் தேதி நடக்கவுள்ளதுடன் அதில் ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். இந்நிலையில் ஜோ பைடன் மற்றும் ட்ரம்ப் பங்கேற்ற பொது விவாத நிகழ்ச்சி கடந்த 27ஆம் தேதி இடம்பெற்றிருந்தது. இதில் டொனால்டு ட்ரம்ப் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் ஜோ பைடன் தடுமாறியதை அடுத்து ஜனாதிபதி வேட்பாளரில் இருந்து ஜோ பைடனை மாற்ற வேண்டும் என அவரது கட்சியினரே வலியுறுத்தியுள்ளனர். எனினும் அவரே தேர்தலில் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜோ பைடனை மீண்டும் நேருக்கு நேர் சந்திக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் சவால் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.